வணக்கம், உங்கள் எலக்ட்ரிஷியன் ஜெயகுமார் கடம்பத்தூர். இன்றைக்கி எங்கே ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டல் ஒன்று நம்ம ஒர்க் பண்ணியிருந்தோம். அந்த ஹோட்டலில் வந்து டேங்க் வச்சுருந்தோம், ஒயரிங்லாம் பண்ணியிருந்தோம். பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ பார்த்து பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தெரியும், நம்ம ஃபாலோவருக்கு. அந்த ஹோட்டல் வந்து வெள்ளிக்கிழமை ஓப்பனு. அதனால் இன்றைக்கி சுவிட்ச் போர்டு ஃபிட்டிங்ஸு, அப்புறம் லைட் ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தோம். மேலே பால் சீலிங் இன்னும் பண்ணல, அதனால் அது மட்டும் இன்னும் பண்ணாமல் இருக்கோம். டெம்பரரியாக லைட்லாம் போட்டு செக் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த ஹோட்டல் வந்து வெள்ளிக்கிழமை ஓப்பனு. வெள்ளிக்கிழமை மறக்காமல் கடம்பத்தூர் பக்கத்தில் இருக்கவங்க, அப்புறம் கடம்பத்தூர்னா பெராங்குப்பம், இந்த அகரம், அது பக்கத்தில் இருக்கவங்க மறக்காமல் வந்துருங்க. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீ. மறக்காமல் வந்துருங்க. ஒரு நாள் மட்டும் தான் ஆஃபரு. கடை வந்து நம்ம மாதா கோயில் இருக்குல்ல, அதுக்கு எதிராக இருக்குது இந்த கடை. நம்ம வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கம்பல்சரி கடம்பத்தூர் எலக்ட்ரிஷியன் ஜெயக்குமாரை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் மறக்காமல் வெள்ளிக்கிழமை வந்துருங்க. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீ. நன்றி, வணக்கம்.